கள்ளக்குறிச்சி மாவட்டம் கூவாகம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற கூத்தாண்டவர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சித்திரை திருவிழா கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. விழாவில் ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் விழுப்புரம் மற்றும் கூவாகம் கிராமத்திற்கு வந்துள்ளனர். இவர்களை மகிழ்விக்கும் வகையிலும் உற்சாகப்படுத்தும் விதமாகவும் திருநங்கைகளுக்கான பல்வேறு நடனப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், அழகி போட்டிகள் நடக்கின்றன. அதன் ஒரு பகுதியாக நேற்று மாலை தேசிய திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் கூவாகம் திருவிழா விழுப்புரம் புதிய பஸ் ஸ்டாண்ட் அருகில் உள்ள நகராட்சி திடலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு முன்னிஜி தலைமை வகித்தார். முன்னாள் அமைச்சர் பொன்முடி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக நடிகர் விஷால் பங்கேற்றார். தொடர்ந்து மிஸ் திருநங்கை 2025 அழகி போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட திருநங்கைகள் பங்கேற்றனர். விதவிதமான வண்ண வண்ண அலங்கார உடைகளில் தோன்றி திருநங்கைகள் ஒய்யார நடை நடந்து கலக்கினர். இதில் தூத்துக்குடியைச் சேர்ந்த சக்தி மிஸ் திருநங்கையாக தேர்வு செய்யப்பட்டார். சென்னையைச் சேர்ந்த ஜோதா இரண்டாவது இடத்தையும் விபாஷா மூன்றாவது இடத்தையும் பெற்றனர். முதல் பரிசு 20,000, இரண்டாவது பரிசு 15,000, மூன்றாவது பரிசு 10,000 ரூபாய் வழங்கப்பட்டது. சிறந்த திருநங்கைகளாக தேர்வு செய்யப்பட்ட மூவருக்கும் சக திருநங்கைகள் கன்னத்தில் முத்தமிட்டு வாழ்த்து தெரிவித்தனர். மிஸ் திருநங்கை போட்டியையொட்டி விழுப்புரம் நகரம் விழாக்கோலம் பூண்டிருந்தது.
இது மூணாவது வருஷம் ஏறி இருக்கேன். அதுலேயும் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் எதிர்பார்க்கல. எனக்கு அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். எங்களை மாரில இருக்கிற பெரியவங்களுக்கு என்றைக்குமே நான் நன்றி சொல்லணும். எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சி தான் முன்னேறுவாங்கங்கிற மாதிரில எத்தனையோ கஷ்டப்பட்டு மேடைகள் ஏறி தான் இன்றைக்கி நான் அந்த இடத்துல முதல் இடம் பெற்றிருக்கேன். அதுக்கே ரொம்ப சந்தோஷம். நன்றி. எங்கள் திருநங்கை மக்களுக்கு நல்லபடியாக கல்வியில் வந்து முதலிடம் கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கிறோம். நான் வந்து ஒரு பியூட்டிஷியன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஆமாம், மேக்கப் கூட நானே தான் பண்ணிக்கிட்டேன்.
திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ஆமாம், எல்லாம் வல்ல இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு தான் நன்றி. நான் வந்துக்கிட்டு 5 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த முறை வெற்றி பெற்றிருக்கீங்க, எப்படி நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையில் என்னத்தையும் சாதிச்சதுக்கு ரொம்ப சாதிச்ச மாதிரில எனக்கு ரொம்ப ஃபீலாக இருக்குது.
செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த கூத்தாண்டவர் புண்ணியத்தில் வந்துட்டு எனக்கு செகண்ட் ப்ரைஸ் கிடச்சிருக்கு. சொல்லவே முடியாத வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இதான் ஃபஸ்ட் ஸ்டேஜ், ஃபஸ்ட்டு இதான் வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் விழுப்புரமும் வரேன், ஃபஸ்ட் டைம் நான் ஸ்டேஜும் ஏறுறேன்.
என்ன பண்ண போறீங்க உங்க சமுதாயத்துக்கு? என்ன பண்ண போறீங்க?
சமுதாயத்துக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒரு உதவி வந்து 4 டிரான்ஸ் மேலே தேர்ந்தெடுத்து நான் வந்து படிக்க வைக்க போகிறேன். நான் மெடிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். நான் வந்து இப்போ டான்ஸராக இருக்கேன்.
நான் கிரிட்டிக்கல் கேர் டெக்னாலஜி முடிச்சிருக்கேன். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ப்ரைஸ் வாங்கினதுக்கு காரணம் எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் தான். எனக்காக நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணி எவ்வளோ விஷயங்கள் வந்து கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். என்னை பெரிய ஆசை வந்து எய்ட்ஸால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளியாக இருக்க திருநங்கைகளுக்கும் ஒரு காப்பகம் அமைக்கணும்னு ஆசை. கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பேன், கண்டிப்பாக அமைச்சு கொடுப்பேன்.